இன்றைக்கு இந்தியாவிலே ரெண்டே சக்திகள் தான். ஒன்று மதசார்பின்மையை ஆதரிக்கிறவர்கள், இன்னொன்று மதசார்பின்மையை எதிர்ப்பவர்கள். மதசார்பின்மையை எதிர்ப்பவர்கள் பிஜேபி, பிஜேபியோடு இருக்கிற அதிமுக, பிஜேபிக்கு துணை போகிற இதர கட்சிகள், இவர்களெல்லாம் மதச்சார்பின்மை என்கிற கருத்துக்கு எதிரானவர்கள். அதனால் எடப்பாடியை எதிர்க்கிறோம், பிஜேபியை எதிர்க்கிறோம். பிஜேபிக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை அம்பலப்படுத்துகிறோம். ஏதோ சீட்டு சொன்னா கூடுதலா சீட்டு கொடுத்தா திருமாவளவன் வந்துருவாரு, துணை முதல முதலமைச்சர் பதவி கொடுத்தா திருமாவளவன் வந்து விடுவார். இப்படி சராசரி அரசியல் கணக்குகளை நம்மோடு பொருத்தி பார்க்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் முற்றிலும் மாறுபட்டவர்கள் என்பதை போக போக காலம் சொல்லும். நாங்கள் நீங்கள் கூட்டணி கணக்குகளை போட்டுக் கொண்டிருக்கிற போது நாங்கள் தேசத்தை காப்பதற்காக கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறோம். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அரசமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மை கோட்பாட்டை பாதுகாப்பதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். நாங்க அன்னன்னைக்கு பரீட்சைக்கு படிச்சுட்டு பாஸ் பண்றவங்க. உங்களை மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே படிச்சு செகண்ட் ரிவிஷன் தேர்ட் ரிவிஷன் எடுத்து கடைசியில ஃபெயில் ஆறவங்க கிடையாது. சில பேர் ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே பரீட்சைக்கு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணன் எடப்பாடியார் கிளம்பிட்டாரு, சிலபஸ் எல்லாம் முடிச்சு இப்ப ஒரு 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 சிலபஸ் முடிச்சிட்டாரு. அடுத்த ரவுண்டு போயிட்டு அடுத்த ரிவிஷன் வருவார். நாங்க எலெக்ஷன் அறிவிச்ச பிறகுதான் எலெக்ஷன் வேலையே செய்வோம். அது எங்களுக்கு செய்ய தெரியாத வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு அது இல்லை பிரைமரி, அது எங்களுக்கு செகண்டரி தான். தேர்தல் அரசியல்ல தேர்தலை சந்திச்சாகணும், நாடாளுமன்ற ஜனநாயகத்துல தேர்தலை சந்திச்சாகணும். ஆனா யாரோட நின்று நாங்கள் சந்திக்கணும்? மதச்சார்பின்மை கருத்தை ஆதரிக்கிற கட்சி திமுக, மதச்சார்பின்மை கருத்தை ஆதரிக்கிற கட்சி காங்கிரஸ், மதச்சார்பின்மை கோட்பாட்டை ஆதரிக்கிற கட்சிகள் இடதுசாரி கட்சிகள். மதச்சார்பின்மை கோட்பாட்டை பாதுகாக்க வேண்டும் என்கிற அணி ஒரு புறம், மதச்சார்பின்மையை சிதைப்போம் என்கிற அணி ஒரு புறம். இந்தியாவில் இரண்டே அரசியல் பிரிவுகள் தான். ஒன்று செக்யூலர் போர்சஸ், இன்னொன்று நான் செக்யூலர் அல்லது anti secular forces. Anti secular forces. Anti secular யார் என்றால் B J P, R S S, A D M K, அன்கோ. அவங்க கூட யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க. சில பேர் இன்னும் முடிவே எடுக்காம இருக்கிறாங்க. நாம ஏற்கனவே முடிவு எடுத்துட்டோம், ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே முடிவு எடுத்துட்டோம். இன்னும் ஏன் சில பேர் முடிவு எடுக்கலன்னா, கடைசி நேரத்தில் லாப நட்ட கணக்கு பார்த்து லாபம் நட்டம் லாபம் நட்டம் லாபம் அந்த பக்கம் போயிடுவாங்க. இந்த படி மேஸ்திரிங்க கட்ட வீடு கட்டும்போது படி கட்டுவாங்க. லாபம் நஷ்டம் லாபம் நஷ்டம் கால் வச்சுக்கிட்டே போவாங்க. கடைசியில லாபம்னு முடிக்கிற மாதிரி படியை முடிப்பாங்க. எங்களுக்கு நஷ்டமோ லாபமோ அது பிரச்சனை இல்லை, கொள்கை தான் முக்கியம், மதச்சார்பின்மை தான் முக்கியம். பிஜேபி இந்த மண்ணில் வலுப்பெற்றுவிடக் கூடாது, மேலும் மேலும் வலுப்பெற்றுவிடக் கூடாது, தமிழ்நாட்டில் காலூன்றி விடக் கூடாது. அவர்கள் மிகவும் ஆபத்தானவர்கள். மக்களை சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் பிளவுபடுத்தக்கூடிய தீய சக்திகள். அந்த ஆளு என்ன பார்த்து தீய சக்திங்கிறாரு. உலக உலகமே சொல்லு யார் தீய சக்தின்னு. உங்களுக்கு தெரியுமில்ல யாருன்னு அவரு? தேசத்தை பாதுகாப்பது என்ன? நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள ஏதோ ஒரு நாலு எம்எல்ஏ வச்சிருக்கீங்க, தேசத்தை காப்பாத்துருவீங்களா அப்படின்னு சில அற்பர்கள் கேட்கறாங்க. ஐடியாலஜிக்கலா நாங்க நிக்கிறோம் பாருங்க, அதுவே எங்களுடைய பெரிய பங்களிப்பு. கருத்தியல் சார்ந்து நாங்கள் எந்த லாப நட்ட கணக்குகளும் போடாமல் கருத்தியல் சார்ந்து ஒரு அணியை உருவாக்கி அந்த அணியோடு நாங்கள் பயணிக்கிற முடிவை உறுதிப்பாட்டோடு எடுத்திருக்கிறோமே, அதுதான் எங்களுக்கான சிறப்பு. மக்கள் ஒரு நாள் விடுதலை சிறுத்தைகளை முழுமையாக ஏற்கிற காலம் வரும். விடுதலை சிறுத்தைகளை வந்து எங்க அணிக்கு வாங்கன்னு அவங்க கூப்பிடுறது எதுக்குன்னா, நம்ம மேல இருக்கிற கரிசனம் கிடையாது, திமுக கூட்டணியை உடைக்கணுங்கிறதான் அவங்க நோக்கம். அது எடப்பாடியார் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அஜெண்டா. நீ இப்படிதான் பேசணும், எப்படியாவது திருமாவளவனை பிடிச்சி வெளியே கொண்டு வா, துணை முதலமைச்சர் தரேன்னு சொல்லு, கூடுதலா சீட்டு தரேன்னு சொல்லு, இன்னும் கொஞ்சம் ஆசையை காட்டு, அவன் மயங்குற அளவுக்கு ஆசையை காட்டு. அவன் வெளியே வந்தா ஒன்னொன்னா பிடிங்கிடலாம், செங்கல்ல உருவிடலாம், கூட்டணியை உடைச்சிடலாம். இது வந்து யாரோ வெளியில இருந்து ஏற்பாடு செய்து அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு சொல்லி தந்து இப்படி சொல்லுங்க.
இதே திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி வச்சுங்களா இல்லையா? அப்ப பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சி, அண்ணா திமுக கூட்டணி வச்சா மதவாத கட்சி. என்னையா இருக்குது? எப்படியெல்லாம் மடைமாற்றம் செய்யறாங்க, மக்களை எப்படி திசை திருப்புறாங்க. ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பச்சோந்தி, பச்சோந்தின்னா உங்களுக்கு தெரியும், அடிக்கடி நிறம் மாறும். அப்படி நிறம் மாறுகின்ற கட்சி திமுக கட்சி. ரட்டை வேடம் போடுற கட்சி திமுக. அவளுக்கு வேணும்னா யார் வேணாலும் கூட்டணி சேருவாங்க, மற்றவர்கள் கூட்டணி செஞ்சா சேர்ந்தா தப்பு. திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி சேர்ந்ததுமே உங்களுக்கு தேர்தல் சுரம் வந்துட்டுது, நடுக்கு வந்துட்டுது, பதறீங்க. உங்க கூட்டணி கட்சி சேர்ந்தவர்களாம் தினம் ஒரு அறிக்கை. இப்போ இன்னைக்கு யாரு விடுதலை சிறுத்தை பேசுறாரு, இன்னைக்கு காலையில பத்திரிக்கை பார்த்திருப்பீங்க. என்ன சொல்றாரு? என்ன சொல்றாருன்னா, அவர் ஏற்கனவே அடிமை ஆயிட்டார், அது வேற விஷயம். அது சொன்னா உடனே அவர் கோவம் வரும். அவர் ஒரு நல்ல மனிதர் தான், சேராதோடு சேர்ந்துட்டாரு, என்ன செய்வது, வேற வழி இல்லை. இன்றைக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு வருஷத்துக்கு முந்தைய பாடம் படிக்க ஆரம்பிச்சுட்டாராம். இந்த தேர்தல் சுற்றுப்பயணம் போறோம்ல, ஒரு வருஷத்துக்கு முந்தைய நான் பாடம் படிக்க ஆரம்பிச்சுட்டான். அவரெல்லாம் ஒரே நாள்ல பாடம் படிச்சு தேர்தல தேர்வு எழுதுவாங்களாம். ஒரே நாள்ல தேர்வு எழுத முடியுமா? ஏங்க முடியுமா? அப்புறம் எதுக்கு மூணு வருஷம் பட்டப்படிப்பு வச்சிருக்கிறாங்க? மூணு ஆண்டு பட்டப்படிப்புக்கு போய் அந்த மாணவன் படிச்சா தான் பட்டப்படிப்பு கொடுப்பாங்க. அதுவும் ஒவ்வொரு ஆண்டும் குறிப்பிட்ட நாள் அந்த கல்லூரிக்கு சென்றால் தான் அந்த அட்டஸ் கிடைக்கும். அப்பதான் எலிஜிபிள் ஆகும், அப்பதான் யூனிவர்சிட்டி அவளை பரீட்சை எழுத அனுமதிக்கும். அது கூட தெரியாம ஒரே நாள்ல பரீட்சை எழுதி பாஸ் பண்ணிட்டு வரான். திரு திரு திருமாவளவன் அவர்களே, மாணவர்களை தயவு செய்து தவறான வழிக்கு அழைச்சிட்டு போகாதீங்க. ஒரு நாள்லாம் படிச்சுக்கிட்டு பாஸ் பண்ண முடியாது. நாங்க சட்டப்படி எப்படி கல்வியில் இருக்குதோ அது மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலம் மக்களை நேரடியாக போய் சந்திச்சு மக்களுடைய பிரச்சனையை அறிந்து அதை எடுத்து சொல்லி வாக்களை பெற்று எப்படி மாணவன் மூன்று ஆண்டுகள் படிச்சு தேர்ச்சி பெற்று பட்டப்படிப்பை பெறுவானோ அதுபோல நாங்கள் முழுமையாக தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சு மக்களை சந்திச்சு மக்களுடைய ஆதரவை பெற்று முழு ஆட்சி அமைப்போம். அதோட ஸ்டாலின் சொல்றாரு, மத்தியில் இருக்கிற ஆட்சியில் இருக்கிறவங்க எந்த நிதி கொடுக்கறது இல்லையா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பாரதிய ஜனதால அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருந்தீங்க. அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்பெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்படுறது கண்ணுக்கு தெரியல, நிதி வாங்கல, புதிய திட்டத்தை கொண்டு வரல. அதுக்கு பிறகு இந்த குரங்கு மரத்துக்கு மருந்தாகும் பாத்தீங்களா, அது மாதிரி பாரதிய ஜனதா போனோடனே ஜங்குன்னு அடுத்த மரத்தம் காங்கிரஸுக்கு போயிட்டுது. காங்கிரஸ்ல போய் அங்க ஒரு அஞ்சு வருஷம் மந்திரி அனுப்பிச்சாங்க. இப்படி பாரதிய ஜனதாவிலையும் முழுசா மந்திரி சபையில இடம் பெற்றிருந்தீங்க, காங்கிரஸ் ஆட்சியிலையும் முழுசா மந்திரி சபையில இடம் பெற்றிருந்தீங்க. அப்பெல்லாம் என்னையா பண்ணீங்க? உங்க குடும்ப உறுப்பினர் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும், ஓட்டு போட்ட மக்களை பத்தி கவலைப்படுறதில்ல. ஆட்சி போன பிறகு இப்போ மத்தியில வேற ஆட்சி வந்தா அவர் மீது அவதூறு பிரச்சாரம் பண்றது, இது எந்த நியாயம்? எந்த விதத்துல நியாயம்? நீங்க உண்மையிலேயே ஓட்டு போட்ட மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று எண்ணி இருந்தா நாடாளுமன்ற தேர்தலை நீங்க வெற்றி பெற்று பாரதிய ஜனதாவிலையும் மத்திய அமைச்சராக இருந்தீங்க, காங்கிரஸ்லயும் மத்திய அமைச்சராக இருந்தீங்க. அது மட்டும் இல்ல, திரு தேவகடா அவருடைய அமைச்சரவையிலையும் மத்திய அமைச்சர் இருந்தாங்க. வி பி சிங் அவர்கள் அந்த அமைச்சரவையிலையும் அமைச்சராக இருந்தாங்க. ஐ ஜே குஜரால் அமைச்சரவையிலையும் மத்தியில் அமைச்சராக இருந்தீங்க. பதினாறு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரே கட்சி திமுக கட்சி. அப்பெல்லாம் அந்த மக்கள் பற்றி கவலையே படல. இப்பதான் நீலி கண்ணீர் வெடிக்கிறார் ஸ்டாலின்.